you <laughs> முப்படை பயிற்சி மையத்தில் தமிழ்நாடு போலீஸ் பி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான முழு நேர பயிற்சி வகுப்புகள் புதிய பேச்ச வந்து எப்போது தொடங்க போதுன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப் லைன்ல இது வந்து தேர்ட் பேட்ச் அட்மிஷன் வந்து ப்ரோக்ஸில் தான் இருக்கு ஸோ ஹாஸ்டல் அண்ட் ஜிம் ஃபெசிலிட்டிஸ் ரெண்டுமே இருக்கு பிளஸ் வந்து புக்ஸும் ஸோ புக்ஸோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸோ புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி கிளாஸ்ல ஜாயின் பண்ண ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் லிங்க் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம் ஆஃப்லைன் கிளாஸஸ்க்கான அட்மிஷன் போயிட்டு இருக்கு தேங்க் சரிங்களா இப்போ இதுல இருந்து கேள்விகள் பார்க்க ஆரம்பிக்கலாமா சரி முதல் கேள்வி தாவரத்தின் பாகங்கள் யாவை அப்புறமே பா தோனிங்க நடக்கும் போதே நீங்க நோட்ஸ் எழுதணும் புரியுதுங்களா அதுதான் உங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுக்கும் அது மிக சிறந்த மெத்தட் அதை எப்பவுமே ஃபாலோ பண்ண மறக்காதீங்க எழுதுறதுக்கு கலைக்க கூடாது நம்ம தயங்கக்கூடாது தாவரத்தின் பாகங்கள் யாவை பொதுவோ ஒரு தாவரம் நடுத்தீங்கன்னா அதில் வேர்னு ஒரு பகுதி சரிங்களாட்டுது தண்டு ஆட்டுது இலை ஆற்று மலர்கள் ஆக தாவரத்தின் பகுதிகள் அல்லது பாகங்கள் வேர் தண்டு இலை மற்றும் மலர்கள் சரிங்களா சரிங்களாட்டு பூக்கும் தாவரங்களின் மீண்டும் பூக்கும் தாவரங்களின் இரண்டு முக்கிய தொகுப்புகள் தொகுப்பு பகுதிகள் பூக்கும் ஏன்னா தாவரங்கள் எப்படியும் பிரிக்கலாம் நம்ம பூக்கும் தாவரங்கள் பூக்காத தாவரங்கள் நீங்க கேட்கலாம் பூக்காத கூட தாவரம் இருக்குதா சார் இப்போ பாசி இருக்குது பாத்ரூம்ல குளத்துலலாம் பாசி இருக்குது அது பூக்குதா பூக்குறது இல்லையே ரிக்ஷியான ஒரு பிரேவாயை தாவரம் இருக்குது அதுவும் பூக்கறது இல்லையே எப்படி நம்ம விலங்குகளை ரெண்டா பிரிக்கிறோம் முதுகெலும்பு உள்ளவை முதுகெலும்பு அற்றவை அதே மாதிரிதான் தாவரங்களை ரெண்டா பிரிக்கிறோம் பூக்காத தாவரங்கள் பூக்கும் தாவரங்கள் இந்த பூக்கும் தாவரங்கள்ல ரெண்டு தொகுப்பாக ஒரு தாவரத்தை ஏற்றுனா ஒன்று தாவரத்தை வேர் தொகுப்பு இன்னொன்று தண்டு தொகுப்பு அவள் தான் பூமிக்கு அடியில் இருக்கிற என்ன போயிரு வேர் தொகுப்பு பூமிக்கு மேலே இருக்கிற தொகுப்புக்கு தண்டு தொகுப்புன்னு போயிடும் அந்த தண்டுல தான் உங்களுக்கு கிளைகள் இருக்கும் இலைகள் இருக்கும் மலர்கள் இருக்கும் மலர்கள் நிறைய தான் மஞ்சரின்னு அவங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள் மலருக்கும் மஞ்சரிக்குன்னா வேறுபாடு சில பூக்க செடிகளில் பார்த்தீங்கன்னா பூக்கள் கொத்து கொத்தா இருக்கும் கொத்து அது பேர் மஞ்சரின் பேர் பூக்களின் தொகுப்பு என்ன பேர் மஞ்சரி இப்போ செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா இப்போ காகித பூ பார்த்தீங்கன்னா காகிதப்பூ அந்த காகிதப்பூலாம் கொத்து கொத்தாக தான் இருக்கும் அது மஞ்சரி செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க ஒரு ஒரு பூவாக தான் இருக்கும் அது அதான் மலர் இப்போ அதே காகித பூவில் ஒரு பூ கொத்திருந்து ஒன்றே ஒன்று எட்டால் அது என்ன மலர் அப்போ மஞ்சரி என்பது மலர்களின் தொகுப்பு அதில் எண்ணற்ற மலர்கள் காணப்படும் சில தாவரங்களில் மஞ்சரிகளாக காணப்படும் சில தாவரங்களில் மலர்கள் உதாரணம் செம்பருத்தி சொல்லிட்டேன் பாருங்க செம்பருத்தி பூவில் வந்து பெஸ்ட்டு மலர்கள் தான் தனித்தனியாக தான் இருக்கும் கொத்து கொத்தா இருக்காது காகித பூ கோத்து கொத்தா தான் இருக்கும் சரி ஆக பூக்கும் தாவரங்கள் பூக்கும் தாவரங்களில் இரண்டு முக்கிய தொகுப்பு பகுதியில் காணப்படும் ஒன்று வேர் தொகுப்பு மற்றொன்று தண்டு தொகுப்பாகும் சரிங்களா இப்போ அடுத்தது இந்த வேர் தொகுப்பானது இரண்டு வகையாக காணப்படும் இரண்டு வகையாக காணப்படும் ஒன்று ஆணி வேர் தொகுப்பு ஆணி மூணு சுழினி ஆணி வேர் தொகுப்பு மற்றும் சல்லி வேர் தொகுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்களே வேர் தொகுப்பில் இரண்டு வகையிலேயே ஆணி வேர் தொகுப்பு சல்லி வேர் தொகுப்பு இதை பாருங்க போட தோணிங்க இது ஆணி வேர் இதுல இருந்து வர்றது இது பாருங்க இதெல்லாம் இதுதான் ஆணி வேர் சல்லி வேர் எப்படி இருக்கும் போடலாமா அப்படியே சல்லி வேர் போட்டு காமிக்கலாமா அது பாருங்க அப்படியே ஒரு கோத்தா இருக்கும் தென்னை மரம் பனை மரம் நெல் புல் வாழை இது போன்ற தாவரங்களில் பார்த்தீங்கன்னா புரிதாக பாருங்கள் உங்களுக்கு ஒரு புல் பிடுங்குங்களேன் கிராஸ் எல்லா வேரும் சமமாக இருக்கும் இல்லை அதான் சல்லி வேர் இதே ஆணி வேர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய வேர் இருக்கும் அதுலேருந்து பக்கவாட்டு வேர் வரும் அதை விட சொன்னதான் என்னது இது வேர்தூவிகள் போன்ற பகுதியில் காணப்படும் இது இப்போ இது வந்து நீங்கள் பிடுங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இந்த வேர் தொகுப்பை வச்சு வகையான வேர் தொகுப்பு இருக்குன்னு வேர் தொகுப்பு மற்றும் சல்லி வேர் தொகுப்பு சரிங்களா கேள்வி வேர் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படும் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படும் எந்த தாவரங்களில் காணப்படும் ஆன்சர் வந்து இரு தாவரங்கள் இருவித்திலை தாவரங்கள் இருவத்தலை தாவரங்கள் என்ன ஓ வேர்க்கடல இருக்கு அதை எடுத்து ஊற்றி தட்டுங்க ரெண்டா உடையும் மொச்சப்பட்டை ரெண்டா உடையுது பட்டாணி ரெண்டா உடையுது எந்தெந்த விதையெல்லாம் சமமா ரெண்டு பக ரெண்டு பகுதியா பழக்குதோ அதெல்லாம் இருவித்தலை தாவரங்கள் பேரு அப்ப இருவித்தலை தாவரங்களில் காணப்படும் அந்த இரு அந்த மாதிரி விதை ரெண்டா உடையக்கூடிய இருவித்தலை தாவரங்களுடைய வேர்கள் எல்லாம் ஆணி வேர் தொகுப்பு இப்போ அடுத்தது சல்லி வேர் தொகுப்பு ஒரு வித்தலை தாவரங்கள் இருக்கும் அப்போ எழுதிக்கலாமா என்ன எழுதி சல்லிவேர் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படும் சல்லி வேர் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படும் என்ன சொன்ன ஒரு வித்திலை தாவரங்கள் ஒரு வித்திலை தாவரங்கள் அதே மாதிரி இப்ப இந்த இடத்துல இந்த உதாரணம் எழுதிக்கணும் இப்போ ஆணிவே தோப்பு எந்த தாவரங்கள் காணப்படும் இருபத்தலை தாவரம் சொன்னீங்களா இருவத்தலை தாவரம் உதாரணத்துக்கு அவரை துவரை பட்டாணி புளியமரம் ஆலமரம் வேப்பமரம் ஸோ இடல மே மேலக்கொள்ளம் மேலக்கொள்ளம் வேப்பமரம் ஸோ இதெல்லாம் வந்து இருபத்தலை தாவர மரம் இதெல்லாம் இந்த வேரை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிவிட்டீங்க அது மாதிரி சல்லிவே தோப்பு எந்த தாவரங்களில் காணப்படும் அப்படின்னு ஒரு உருவித்தலை தாவரங்கள் உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம் பனை மரம் தென்னை மரம் நெல் புல் வாழைங்களா தாவரங்கள் வரும் உருவத்தி தாவரங்களில் காணப்படும் சல்விய தொகுப்பு உதாரணம் இது சரிங்களா நெக்ஸ்ட் பார்க்க தாவர தொகுப்பின் மைய அச்சு என்று அழைக்கப்படுவது கேள்வி எழுதிக்கலாமா தாவர தொகுப்பின் மைய அச்சு என்று அழைக்கப்படுவது எந்த பகுதி கேள்வி எழுதிக்கோங்க தாவர தொகுப்பின் மைய அச்சு என்று அழைக்கப்படும் பகுதி அது கேள்விதான் தாவர தொகுப்பின் மைய அச்சு என்று அழைக்கப்படும் பகுதி என்ன நினைக்கிறீங்க என்ன இருக்கான் தண்டு எஸ் தண்டு என்பது சரியான பகுதி பதில் சரி அடுத்த கேள்வி இப்போ வேர் இருக்கு இல்லைங்களா அவனுடைய வளர்ச்சி எப்படிப்பட்டது வேரின் வளர்ச்சி எத்தகையது வேரின் வளர்ச்சி எத்தகையது எத்தகையதுன்னா நேர்புவி நாட்டம் நேர்ப்புவி நாட்டம் நேற்புவி நாட்டம் என்னன்னா கிராவிடேஷன் சொல்கிறீங்களா புவி ஈர்ப்பு விசை அந்த புவி ஈர்ப்பு விசையை நோக்கி வளர்வதால் வேரின் வளர்ச்சிங்கன்னா பேர் நேர்ப்புவி நாட்டம் பேர் ரெண்டாவது இப்படி சொல்லலாம் பாருங்க எதிர் ஒளி நாட்டம் எதிர் ஒளி நாட்டம் சூரிய ஒளியை விட்டு விலகி வளரும் யாரு வேர் அப்போ வேரின் வளர்ச்சி ரெண்டு விதமாக சொல்லலாம் நேர்ப்புவி நாட்டம் பேசி நோய்க்கு வளருது சூரிய ஒளிக்கு எதிராக வளருது அடுத்தது தண்டின் வளர்ச்சி எத்தகையது கேள்வி தண்டின் வளர்ச்சி எத்தகையது ஒரு தண்டு வளருது அப்ப என்ன சொல்லலாம் நான் பாதி பதில் பதில் புவி நாட்டம் வருமா ஒளி நாட்டம் வருமா சூரிய ஒளி நோக்கி தானே வளருது தண்டு அப்பா நேர் நாட்டம் நேர் நாட்டம் வேற அடுத்தது பாதி பதில் எழுது பாதி உங்களது பதில் எதிர் எதிர்புவி நாட்டம் என்ன அர்த்தம் அதுக்க புயல் பேசிக்கு எதிராக வளருது ஒரு பந்து போடுறீங்க பந்து நோக்கி கிரே அது புவிர் வேர் நோக்கிக்கிற மாதிரி கரெக்டுங்களா அது மாதிரி இப்போ தண்டின் வளர்ச்சியானது எதிர்ப்புவிட்டம் புவிர் பிசைக்கு எதிராக வளர்கிறது சரிங்களா கழிப்பாமா தண்டில் காணப்படும் பகுதிகள் யாவை தண்டின் பகுதிகள் எடுத்துக்கிறீங்க அந்த தண்டில் நின்று நான் பகுதியில் இருக்கு இப்போ இதான் தண்டு கரும்பு எடுத்துக்கலாமா கரும்பை கூட எடுத்துக்கலாம் இதான் கரும்பினுடைய தண்டு பகுதி இதாக அப்போ ஒரு தண்டின் பகுதியில் கணு காணப்படும் இது ஒரு கணு இது ஒரு கணு இது ஒரு கணு இல்லைங்களா கணுக்கள் எண்ணற்ற கணுக்கள் காணப்படும் அப்போ கணு என்பது ஒரு பகுதி அப்போ இந்த ஒரு கணுவிற்கும் அடுத்த கணுக்கு இடைப்பட்ட பகுதியே பெருங்க கணுவிடை பகுதிகள் கணுவிடை பகுதிகள் கேள்வியிலே பதில் இருப்பாரு என்ன பதில் இருக்கு தண்டில் காணப்படும் பகுதியில் அவை கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் ஆகும் சரி அடுத்த கேள்வி கணு இது கேள்வி கேட்கிறோம் அவை கணு மற்றும் கணுவிடை பகுதிகள் பதவிட்டீங்களா தண்டில் காணப்படும் பகுதியானது கணு மற்றும் கணுவிடை பகுதிகள் அடுத்த கணு என்பது என்ன எதை கணுன்னு சொல்லுவீங்க தண்டில் இலைகள் அமைந்திருக்கும் இடத்திற்கு டேஷ் என்று பெயர் கணு என்று பெயர் புரிஞ்சுச்சா பாருங்க இப்ப உதாரணத்துக்கு இந்த இங்க ஏலம் வராது தப்பு ஏலம் அந்த இடத்துல வராது கணு இருக்கிற இடத்துல இருந்து தான் இலை வரும் அப்ப கணுக்கு ஒரு டெபினேஷன் கொடுக்குறோம் இல்லையா வரையறை கொடுக்குறோம் கணு என்றால் என்ன எழுதிக்கோங்க பார்ப்போம் தண்டில் இலைகள் தோன்றி இருக்கும் இடத்திற்கு கணு என்று பெயர் தண்டில் இலைகள் தோன்றும் இடத்திற்கு தோன்றும் இடத்திற்கு டேஷ் என்று பெயர் கணு என்று பெயர் இப்ப அடுத்தது ஒரு தண்டு எடுத்துக்கிறோம் இப்ப இதே இந்த தண்டை எடுத்துக்கிறோம் இல்லீங்களா இப்ப ஒரு தாவரம் அந்த தாவரத்தினுடைய தண்டு பகுதி வாங்கிருக்கோம் இப்ப பாத்தீங்கன்னா மொட்டு இருக்குது இப்ப இந்தியில ஒரு மொட்டு உருவம் பார்த்திருப்பீங்களா இதுவும் தான் மொட்டு இதுவும் தான் மொட்டு அப்ப இந்த ரெண்டு மொட்டுக்கு என்ன வேறு பாடா இது தண்டின் நுனியில் காணப்படுதால் என்ன பெயர் நுனி மொட்டு என்று பெயர் இலையின் கோணத்தில் காணப்படுவதால் கோண மொட்டு என்று பெயர் கேள்வி எழுதி பதில் எழுதிக்கலாமா தண்டில் காணப்படும் இருவகை மொட்டுக்கள் யாவை தண்டில் காணப்படும் வகை மொட்டுக்கள் யாவை ஒன்னு நுனியில் காணப்படும் நுனியில் தண்டின் நுனியில் காணப்படும் தண்டின் நுனியில் காணப்படும் நுனி மொட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் தவறாக புரிஞ்சுக்கூடாது இங்க நுனி மொட்டுனா அந்த தண்டின் நுனி மட்டும் இருக்காது ஒரு கிளை இருக்குன்னு கிளையோட நுனில் இருக்கும் தண்டின் நுனியிலும் கிளைகளின் நுனியிலும் காணப்படும் நுனி மொட்டு என்று பெயர் இலைகளின் கோணத்தில் அமைந்திருக்கும் மொட்டுக்கு இலையின் கோணத்தில் காணப்படும் மொட்டுக்கு கோண மொட்டு என்று பெயர் கோண மொட்டு என்று பெயர் ஆக நுனி மொட்டு மற்றும் கோண மொட்டு ஆகும் அடுத்தது பாருங்க ஒரு பதில் இது நான் நீங்க சொல்லுங்க வழக்கம் போல என்னது இது இது தண்டு அடுத்தது இது என்னது இலை கரெக்டு தானே அப்ப இது என்னது சொல்ல மாட்டீங்களா இலை காம்பு என்ன காம்பு இது இலை காம்பு அப்ப இன்னும் என்ன பேருங்க கணு ஆக தண்டு தண்டுல கணு இருக்குது கணு இருக்கிற இடத்துல ஒரு இலை தோண்டி இருக்குது அந்த கணூரில் இருக்கிற இடத்துல அந்த இலை இலைக்காம்பு ஓட்டிட்டு இருக்கு இலைக்காம்பினுடைய அடிப்பகுதி இது இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க கேள்வி கேள்வி எழுதிக்கோங்க அடிப்பகுதிக்கும் இலையின் அடிப்பகுதிக்கும் இலையின் அடிப்பகுதிக்கும் இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணம் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணம் இடையே உள்ள கோணம் டேஷ் எனப்படும் அந்த இடம் திஸ் இஸ் கால் இது என்ன சொல்றோம் இலை கோணம் அப்படின்றோம் இலை கோணம் மீண்டும் கேள்வி கேட்கலாமா இலை கோணம் என்றால் என்ன இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணமே இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணமே படும் இலை கோணம் இந்த இலை கோணத்துல தான் ஒரு மொட்டு இருக்கும் என்ன மொட்டை மொட்டு இந்த மொட்டு எதிர்காலத்தில் ஒரு மலராக மாறலாம் அல்லது ஒரு கிளையா மாறலாம் புரிதா பாருங்க என்ன சொன்னோம் தண்டு இது கணு இது இலை கேட்டா இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையில கோணம் இலை கோணம் இந்த இடத்துல யூஸ்வலாக ஒரு மொட்டு இருக்கும் கரெக்டாக இது நுனி மொட்டு ஓகே நுனி மொட்டு கேள்வி இலையின் அடிப்பகுதிக்கும் தண்ணீருக்கும் இடையே உள்ள கோணம் இலை கோணம் எனப்படும் இந்த இலை பகுதியில் கண்டிப்பாக ஒரு மொட்டு இருக்கும் அதுக்கு பேர் கோண மொட்டு என்ற பெயர் இந்த கோண மொட்டினுடைய விதி ரெண்டு விதமாக வளரலாம் ஒன்று கிளையாக வளரலாம் ஒரு பிரான்ச்சாக வளரலாம் அல்லது ஒரு மலராக வளரலாம் அதை வச்சு மலர் மொட்டு அல்லது கிளை மொட்டுன்னு சொல்லுவாங்க சரிங்களா போர்ட் தண்டில் உணவை சேமித்து வைக்கும் தாவரம் எது தண்டில் உணவு சேமிக்கும் தாவரம் எது ஏதாவது சொல்லுங்களேன் பார்க்கலாம் பொதுவா தாவரங்களில் உணவு சேமிக்கும் பகுதி எது மலர் மலரில் வந்து அந்த சோலகம் தான் கனியாக மாறும் இல்லைங்களா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் தாவரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவு உணவு சேமிக்கும் பகுதி எதுடா அப்படின்னு கேட்டால் மலர் மலரில் சோலகம் அந்த சோலகம் தான் என்ன மாறும் கனியாக மாறும் இல்லைங்களா ஆனால் வித்தியாசமாக ஒரு சில தாவரங்களில் தண்டு உணவு சேமிச்ச வைக்கும் அது உதாரணமாக பார்த்தீங்கன்னா கரும்பு கரும்புன்றது தாண்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நினைவு படுத்திங்கன்னா ஒன்று வெல் அண்ட் குட் இஞ்சி சொல்லலாமா பாருங்கள் மஞ்சள் அப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் என்ன கண்டு தண்டு சில பேருக்கு வந்து இந்த கன்ஃபியூஷன் வந்துடும் இப்போ கேரட் இருக்குது பீட்ரூட் இருக்குது அப்புறம் முள்ளங்கி இருக்குது இதெல்லாம் வேர் கேரட் பீட்ரூட் முள்ளங்கி இது மூணு என்னது வேர் வேரில் உணவு சேமித்து வைக்கப்படுகிறது கேள்வி எழுதிக்கலாமா வேரில் உணவு சேமித்து வைக்கப்படும் தாவரங்கள் கேள்வி எழுதிக்கோங்க வேரில் உணவு சேமித்து வைக்கும் தாவரங்கள் வேரில் உணவை சேமித்து வைக்கும் தாவரங்கள் உதாரணமா கேரட் பீட்ரூட் முள்ளங்கி இது மூணு வேர் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் முள்ளங்கி பீட்ரூட் மூணும் அடையில் தான் விளையுது இஞ்சி மஞ்சள் உருளைக்கிழங்கும் பூமிக்கு அடையில் தான் விளையுது எப்படி சார் அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம் எப்படி கண்டுபிடிச்சிடலாம் தெரியுங்களா எப்பவுமே கொய்நாட்டு மணி படிச்சு பாருங்க தண்டுனாலே அங்க கணுக்களும் கணுவிடை பகுதியிலும் காணப்படும் இந்த கணு கணு கணிவிடை பகுதியில் காணப்படும் அந்த ரூல்ஸ் வந்து இதுல இஞ்சியில் இருக்கும் பாருங்க இஞ்சி மஞ்சள் ஊர்ல கிழங்கு தான் இருக்கும் இஞ்சியில எப்படி இருக்கும் இதான் இஞ்சி வச்சுக்கோங்களேன் இதான் கணு இஞ்சியில பாத்துருப்பீங்க நேரத்துல முட்டை எல்லாம் வரும் பாருங்க ஆக கணுக்கள் கணிவிடை பகுதியில் கோண முட்டை எல்லாம் பாருங்க அதை வச்சு கண்டுபிடிச்சிடும் அது இஞ்சி வந்து இல்லை தண்டு மஞ்சள் அதே மாதிரிதான் உருளைக்கிழங்குல பாத்தீங்கன்னா இருக்கும் பாருங்க உருளைக்கிழங்குல பள்ளம் பள்ளமா இருக்கும் அது வந்து கணு இருக்கிற இடம் அந்த இடத்துல பட்ஸ் வரும் வரும் உருளைக்கிழங்கும் அடியில் விளைஞ்சாலும் அது வேறா தண்டா தண்டு சரிங்களா உருளைக்கிழங்கு மஞ்சள் இது பூமிக்கு மேல காணப்படும் தண்டு உணவு கீரை எல்லாம் கூட சாப்பிடுறோம் கீரையோட தண்டு பகுதி சாப்பிடுறோம் அப்போது தண்டில் ஒன்றும் செய்யும் கீரை கூட சொல்லணும் கீரை தண்டு சாப்பிடோம் இல்லைங்களா லைக் கட்சி பதில் போலாமா போட கடிச்சிக்கலாமா இப்போ போட கவனிங்க தண்டு கணு இலை கரெக்டா இது இலை இலை பரப்புன்றோம் இது இலை காம்பு இலை காம்புங்கிறோம் சரிங்களா இப்போ இந்தியத்தில் ஒரு மொட்டு வளரும் சொன்னோம் என்ன மொட்டு போன மொட்டு சரிங்களா இந்த கோணம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி ரெண்டு வளரிகள் இருக்கும் கரெக்டா இதுக்கு செதில்கள் செதில்கள் இது குறித்து முக்கியமா ஒரு கேள்வி கேள்வி நோட் பண்ணிக்கோங்க எழுதிக்கோங்க இலையடி பகுதியில் இலையடி பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரிகள் காணப்படும் அவற்றின் பெயர் என்ன இலையடி பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரிகள் இதான் பெயர் வளரிகள் சொல்லுவாங்க மீண்டும் கேள்வி வாசிக்கிறோம் இலையடி பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரிகள் காணப்படும் இவற்றிற்கு டேஷ் என்று பெயர் இலையடி செதில்கள் என்று பெயர் இவற்றிற்கு இலையடி செதில்கள் என்று பெயர் சரிங்களா இலையடி செதில்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த நோட் பண்ணிக்கோங்க நீரில் வாழும் விக்டோரியா அமேசோனிகா கேள்வியிலே பதில் இருக்க அமேசான் காடுகள் கேள்விப்பட்டிருப்பீங்களா நீரில் வாழும் விக்டோரியா அமேசோனிகா இவற்றின் இலை பார்த்தீங்கன்னா மூன்று மீட்டர் விட்ட இவற்றினுடைய இலை பார்த்தீங்கன்னா மூன்று மீட்டர் வெட்டம் உடையது மூன்று மீட்டர் விட்டம் கேள்வி நீரில் வாழும் விக்டோரியா அமேசானிகா மிகப்பெரிய இலை இந்த உலகத்திலே மிகப்பெரிய இலை எதுன்னு பார்த்தீங்கன்னா விக்டோரியா அமேசோனிக்காடைய இலை அதனுடைய விட்டம் மட்டுமே எவ்வளோ இருக்கும் மூன்று மீட்டர் விட்டம் உடையது